அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசா புத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் 10வது இடமாகிய ஜீவனஸ்தானத்திலிருந்து 11வது இடமாகிய லாபஸ்தானத்திற்கு லாப குருவாக வருகிறார். இப்போ எப்போதுமே நம்ம ராசிகள் பார்த்தோம்னா கடக ராசிக்கு குரு பகவான் நற்பலன்களை தான் தருவார். இந்த குரு பெயர்ச்சியிலையுமே கடக ராசிக்கு நற்பலன்களை லாப குருவாக தருகிறார். லாபம்னு பார்த்தோம்னா அதான் நம்ம முக்கியம். லாபம்னா பண வரவு, தன வரவு. இப்போ லாபஸ்தானத்திற்கு வர்றதுனால முக்கியமா நம்ம தொழில் புரியுறவங்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். தொழில் செய்யறவங்களுக்கு அபரிவிதமான தொழில வளர்ச்சி ஏற்படும், எதிர்பாராத பண வரவு, தொழிலில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் அதிகமா இருக்கும். நீங்க தொழிலில் விரிவுபடுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் விரிவுபாடு பண்ணலாம். மேலும் லாப குரு வர்றதுனால காரிய தடைகள் நீங்கி நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கி குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த லாபஸ்தானத்திற்கு வருவதனால புத்துணர்ச்சி ஏற்படும். முடிவெடுக்கிறதுல சிறப்பான ஒரு மனம் உண்டாகும். அதாவது முடிவு நம்ம தெளிவா நம்ம சிறப்பாக எடுக்கிறதுக்கான காலம் அமையும். எப்பயுமே ஒரு செயலை செய்யும் போது அதற்கான முடிவுகளை நம்ம கரெக்டா எடுத்தோம்னா அந்த செயல் வந்து மிகவும் வெற்றி பெறும், மிக சக்சஸ் பெறும், அபரிவிதமான வளர்ச்சி அந்த முடிவை வச்சு நம்ம செய்யறதுல எல்லாமே வரும். அதனால முடிவு எடுப்பதில் சிறந்து விளங்குவதற்கான காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். நீங்க தொழில் புரிபவர்கள் வேற தொழில் தொடங்கணும்னா தாராளமாக தொடரலாம். இதுவரைக்கும் இருந்த பண தடைகள், அதாவது பண வரவு நின்று இருந்துச்சுன்னா இப்ப கடன் வர வேண்டிய கடன் வரல, இதே மாதிரி பணம் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். அதனால கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த வராத கடன்கள், கடனே வரல, நிறைய பேர் நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க, கொடுத்த கடனே வரல, பணம் வரவே மாட்டேங்குது, இப்ப எங்க வீட்டுல பணம் வந்தாலுமே தங்க மாட்டேங்குது, இதற்கான எல்லா பாதிப்புகளும் நீங்க இந்த பிரச்சனையே வராது. ஏன்னா லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியை கடகராசிக்கு வருகிறார். இருந்தாலும் நம்ம குரு வழிபாடு செய்தோம்னா இந்த நற்பலன்களை மிகவும் அதிகமாக நம்ம பெறலாம். குருஸ்தலங்களான தென்திட்டை, ஆலங்குடி மற்றும் நவகிரக குரு மற்றும் தட்சிணாமூர்த்திக்கு நம்ம வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து சுண்டல் மாலை சாத்தி வழிபாடு செய்யலாம். இப்போது குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்க்கலாம்.
கடக ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடக ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ இந்த குருவுடைய பார்வையினால் கடக ராசிக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப விசேஷமானவை. மூணாம் இடம் சொல்லப்படுற வலிமை ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். வலிமை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி, முகப்பொலிவு, தைரியமான ஒரு அணுகுமுறை ஏற்படும். யார் நல்லவங்க கெட்டவங்க, எது உண்மை பொய், யாரை நம்பணும் நம்பக்கூடாது, எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிற தீர்க்க முடிவு எடுக்க வைக்கும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதனால் பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல திருமணத்திலிருந்து வந்த தடைகள் விலகி கடகராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான யோகங்கள் கூடி வரும். இந்த ஏழாம் பார்வையாக குரு பார்ப்பதனால மன ரீதியாக இருந்து வந்த மன சஞ்சலங்களும் நீங்கும். ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதனால் வெளிநாட்டு சார்ந்த வேலைகள் அல்லது புதிய தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை தொழிலை விரிவுபடுத்தணும், 2-3 தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு யோகமான அணுகுமுறை கிடைக்கும். அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அந்நிய நாட்டு வேலையை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கடக ராசியை பொறுத்த மட்டும் குரு பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் சிறப்பான பலன்களை பெற முடியும்.